பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம கோல்டன் சினிமாஸ். மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
வணக்கம் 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 வணக்கம்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
என்ன மிஸ்டர் பிள்ளைவார், ரயிலுக்கு வண்டி அனுப்பிச்சிட்டீங்களோ?
நேத்து ராத்திரி வண்டியை கட்டி ஸ்டேஷனுக்கு அனுப்பிச்சுட்டானே, அங்க படுத்து தூங்குவான்.
நல்ல வேலை செஞ்சீங்க.
தேவகி, மஞ்சள் தண்ணி கரைச்சி வச்சிருக்கியாமா?
எல்லாம் தயாரா இருக்கு ஆச்சி. உமா, போய் எடுத்துட்டு வந்துச்சுக்கோ. சரியா?
வண்டி வந்தாச்சு, வண்டி வந்தாச்சு. சீக்கிரம் போ. ஆட்சி கூட்டு வா, கூட்டு வா.
பொண்ணு நல்ல உயரம், மகாலட்சுமி மாதிரி இருக்கா. கொஞ்சம் சதை பிடிச்சா ரதி.
ஆச்சி, உங்க உள்ளங்கால கொஞ்சம் பார்த்துட்டு போங்க. போதும் போதும் போதும், விலகியாச்சு விலகியாச்சு.
மாமனாருக்கு என்ன கரிசனை ஐயா.
பொண்ணுக்கு திருஷ்டி போட்டுருமா?
அதோ வர்றது யாருன்னு பாருங்க.
இவன் இங்கே வந்தா சித்தானா அடி சேரப்பாதி.
அப்பா, அவர் கல்கத்தா.
டேய், என் வீட்டுக்குள்ள கால வைக்க உனக்கு எவ்வளவு தைரியம்? ஜாதி கட்ட பயல, போடா போடா.
அப்பா இருங்கப்பா, இவர்தான் சாந்தியோட அப்பா.
ஆமாண்டா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே போயிட வேண்டியதான்.
என்ன
ஏய், இவங்க ரெண்டு பேரும் சதி செஞ்ச உன்னை மயக்கிருக்காங்க. விஷயம் தெரிஞ்சா இவங்களை நீயே வெட்டி போட்டுருவேன். முதல்ல இவங்களை வெளியே போய் சொல்லு. வெளியே போறியா இல்லையா?
கொஞ்சம் நிதானமா இருங்கப்பா, என்ன விஷயம்னு சொல்லுங்களேன்.
ராஜா, நீ பேசாத, முதல்ல இவங்களை வெளியே போய் சொல்லு.
பெரிய தம்பி, கிராமத்துக்கு தெரிஞ்ச விஷயம் கூட்டத்துல சொன்னா தப்பு ஒண்ணும் இல்ல. இந்த மாசிலாமணி இருக்கானே, கீழ் ஜாதிக்காரன், உன் பண்ணையாளு. ஆனா நம்ம சேரியில இருந்தவன்.
உங்க அப்பாவோட தங்கச்சி, அதான்ப்பா உங்க அத்தை. அதுக்கு இவனுக்கு ஏதோ காதல் வந்துடுச்சான். அப்ப நீங்க ரொம்ப சின்ன பிள்ளைங்க, கிராமத்தையே பகச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் கல்யாணம் செஞ்சுக்கிட்டாங்களாம். கிராமம் ஒத்துக்குமா?
நல்ல காலம், ரெண்டு பேரையும் வெட்டியே போட்டிருப்போம். தலைய வெளியே நீட்டாம ராத்திரியோட ராத்திரியா தப்பி ரெண்டு பேரும் பக்கத்து ஊருக்கு போயிட்டாங்க. அங்க போன உடனே ஒரு குழந்தை, அநேகமா இந்த பொண்ணாதான் இருக்கணும்னு நினைக்கிறேன், பிறந்துச்சு. உடனே உங்க அத்தையும் செத்து போயிட்டாங்க. இவன் இந்த பொண்ணை தூக்கிக்கிட்டு எங்கேயோ வெளியூருக்கு ஓடிட்டான். இவ்வளவுதான்ப்பா விஷயம்.
அதனால நல்ல வார்த்தை சொல்லி 4 காசு கொடுத்து ரயில் ஏத்தனப்பா.
அப்பா, உங்களுக்கும் ஊர் பெரியவங்களுக்கும் சொல்றேன், நாமெல்லாம் கிராமத்துல இருந்தாலும் உலக போக்கு ஓரளவு புரிஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா?
சொல்லு.
காதல் கல்யாணம் மத்ததை விட ரொம்ப சிறப்பானது ஒண்ணு. ரெண்டாவது, குலம், கோத்திரம், ஜாதி, சம்பிரதாயம் இதெல்லாம் இப்ப தேஞ்சு மறைஞ்சு போய்கிட்டு இருக்கிற விஷயம். இன்னமும் சொல்ல போனா குலத்தை வச்சு குற்றம் கூற பேசுறது சட்டப்படி பெரிய குற்றம். அப்படி பேசுறவங்களுக்கு கடுமையான தண்டனை கூட கிடைக்கும்.
டேய்,
அப்பா, சாந்தி உங்க சொந்த தங்கச்சியோட பொண்ணு, பரம ஏழை. நமக்கு நல்ல மனசு இருந்தா, இரக்கம் இருந்தா நாம் தானே அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். கட்டிக்க போறவன்னா எனக்கு இல்லாத அவமானம் ஆத்திரம் மத்தவங்களுக்கு எதுக்கு? என் சொந்த அத்தையோட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறத விட எனக்கு வேற மகிழ்ச்சி என்ன இருக்கும்? அதனால உங்களை எல்லாம் ரொம்ப வணங்கி கேட்டுக்கிறேன், இந்த கல்யாணத்தை எப்படியா நடத்தி வைங்க, தயவு செய்து மறுக்காதீங்க.
முடிஞ்சதாடா உன் பிரசங்கம்? நான் முடிவா சொல்றேன், இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காதடா.
ஆமா, நான் சொல்றேன், கண்டிப்பா இந்த கல்யாணம் நடந்தே தீரும்.
தம்பி, அது தப்பு. ஊர் பகை நல்லதல்ல.
அப்பா, என்ன அடிச்சாலும் சரி உதைச்சாலும் சரி, சாந்தி தான் என் மனைவி. இது கடவுளே வந்தாலும் தடுக்க முடியாதாம.
ராஜா,
ராஜா ராஜா உனக்கு மகன் இல்லடி, போய் தலைய முழுகு.
என்னங்க?
ஏய் டேய், உன்னை இந்த ஊர் எல்லைக்குள்ள நான் பார்த்தேன், உன் உயிர் இருக்காது.
ஐயோ, என்னங்க?
சும்மா
நானும் இங்க இருக்க தயாரா இல்ல.
ராஜா, தம்பி, தம்பி போகாத.
பாக்குறேன். டேய் பாக்குறேன். டேய் டேய் வாங்க
ராஜா, தம்பி.
வாங்க வாடிடா வாங்க.
விருந்தாளிகள் என்ன சந்தோஷம் தானே? எந்த விசேஷத்துக்காக நாங்க இந்த விருந்து ஏற்பாடு பண்ணோமோ அந்த விசேஷமே நின்னு போச்சு. அப்புறம் என்ன சோத்துக்கா போயா?
இங்க இருங்க.
அழாதம்மா, எல்லாம் என் வயத்துல பிறந்த குடும்பம்மா, அழாதம்மா.
கொஞ்ச நேரம் பேசாம இருங்களேன். சாந்தி, அழுகை நிறுத்து.
அப்பா, நம்ம ரெண்டு பேரும் இந்த ஊரை விட்டே போயிடணும்ப்பா.
எங்க போக போறீங்க?
நாங்கெல்லாம் கடவுளுடைய குழந்தைங்க. எங்கெங்க இடம் காலியா இருக்கோ, எங்கெங்க எதிர்ப்போ இடந்திலும் இல்லாம இருக்கோ, அது சுடுகாடா இருந்தாலும் சரி அங்க போறோம்.
சாந்தி, ஏன் இப்படி எல்லாம் பேசுற?
என்ன பெத்த உத்தமி, ஒசந்த ஜாதி, எங்க அப்பனுக்குத்தான் புத்தி இல்லை. ஆம்பளையா பிறந்துட்டா ஒரு பொம்பளைய காதலிக்கிறேன்னு கட்டாயமா? சேரியில பிறந்து சேத்துல வளர்ந்த இந்த மனுஷனுக்கு ஏன் இந்த பேராசை?
சாந்தி,
புத்தி இருந்தா பெத்ததும் தாய் செத்த மாதிரி தானே செத்திருக்கணும். இல்ல, இது ஈன பிறவி, பழி நிறைஞ்ச பாவ பிறவி, பெத்த சிசுவியாவது கொண்டு இருக்கணும்.
அம்மா.
கிரண்டையும் செய்யாம பருவ பெண்ணா வளர விட்டு உருவத்தையும் உதிரத்தையும் நெருப்புல போட்டு கொதிக்க வச்சு கொஞ்சம் கொஞ்சமா கொல்ல வச்சு அதுக்கப்புறம் ஏன் குழி தோண்டி புதைக்க வைக்கணும்?
சாந்தி, என்ன இது பைத்தியக்காரத்தனம்? அழாத சாந்தி, உங்க அம்மாவும் அப்பாவும் ஒரு குத்தமும் செய்யல. இப்ப உன்னையே எடுத்துக்கியே, என்ன ஜாதி என்ன குலம்னு கேட்டா என்ன கல்யாணம் செஞ்சு ஆசைப்பட்ட? சாந்தி, இத பாரு, ஜாதி பேதங்கிற கண்மூடித்தனம் எல்லாம் மண்மூடி போய் எத்தனையோ காலமாச்சு. நான் சொல்றத கேளு. உன்னை வாழ வைக்கணுங்கிறதுக்காகத்தானே என் குடும்பத்தையெல்லாம் விட்டுட்டு உங்க கூட வந்திருக்கேன். அழாத சாந்தி.
ஒண்ணுக்கும் உதவாத என்னால உங்க குடும்பத்துக்கு அவமானம் வரக்கூடாது. இப்பவே என்ன பாவம் செய்தேனோ, நான் எவ்வளவு கீழான பிறவி எடுத்திருக்கேன். பெத்தவங்களை விட்டு பிள்ளைய பிரிச்சேங்கிற பழி வேற எனக்கு வரணுமா?
தயவு செய்து எங்களை அந்த நடுத்தருவிலேயே விட்டுட்டு நீங்க போயிடுங்க. உங்களுக்கு கோடி கும்பிடு, போயிடுங்க.
சாந்தி,
என்ன மறந்துடுங்க.
அப்படி சொல்லாதே சாந்தி, சொல்லாதே.
முடியாது, அப்படித்தான் சொல்லுவேன். போயிடுங்க.
கொஞ்சம் கூட இறக்கவே இல்லாத உன்னை நம்பி நான் வந்தேன் பாரு. நான் அழியறத பார்த்து ஆனந்தப்படுத்தானே இப்படி அடம் பிடிக்கிறேன். நீ உயிரோடு இரு. என் முடிவை நான் பார்த்துக்கிறேன். தம்பி,
தம்பி, அத்தா, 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 என்ன மன்னிச்சிருங்க.
சாந்தி,
நீ அன்னைக்கு நிக்கிற, உனக்கு இங்க வேலையில போ.
இந்த ஊர்ல புது சத்திரத்துல தான் கல்யாணமே நடக்க போகுதான்.
ஐயா, அவனுக்கு என்ன நெஞ்சு துணிச்சல்?
அப்ப குணத்துல அறகுணமாவது இருக்குமில்ல?
சுமாரியா சுமாரியா.
சரி சரி, இதுக்கு இப்பவே ஏதாவது முடிவு செய்யணும்.
இந்த கல்யாணத்தை நிறுத்தாம போனா நம்ம கிராமத்து கௌரவமே போயிடும்.
ஆமா,
பரம்பரை பழக்க வழக்கம் கட்டுப்பாடெல்லாம் அடியோட போய்விடும். இவனை சும்மா விடக்கூடாது. இதுக்கு ஒரு முடிவு பண்ணுங்க.
எல்லாரும் பாக்கணும்.
நல்ல விதமா சொல்றேன், இந்த கல்யாணம் இங்க நடக்க கூடாது.
ஏன்?
கிராமத்து கட்டுப்பாடு, வேற எங்கேயாவது போங்க.
ஓ அப்படியா? இந்த கல்யாணம் இங்கதான் நடக்கும், இருந்து வாழ்த்து கூறிட்டு போ.
தம்பி, நான் பயங்கரமானவன், சொல்றத கேளு.
ஏய்,
இங்க கூடி இருக்கவங்க முதல்ல ஓடி போங்க.
என் உயிர் இருக்கிற வரைக்கும் ஒரு பையன் உங்களை தொட முடியாதாமா? பாப்போம்,
நான் சொல்றேன்.
டக்குன்னு சொல்லுங்க. உட்காருங்க உட்காருங்க.
ராஜா, எல்லா விஷயமும் கேள்விப்பட்டேன். இந்த ரவுடி தான் குழப்பம் செய்தவனா? சரி சரி, இவங்க எல்லாம் ஸ்டேஷனுக்கு கொண்டு வாங்க.
என் மானம் போச்சு, என் மானமே போச்சு. ஏண்டி மரம் மாதிரி நின்னுட்டு இருக்க?
என்கிட்ட பாஞ்சா நானா மானத்தை போச்சொன்னேன்.
போலீஸ் படை எப்படி வந்துச்சுன்னு கேட்கிறேன்.
நான் தான் போய் கூட்டியாந்தேன்.
பெத்த மனசு கேட்கல பாவம். அண்ணன் மேலதான் அம்மாக்கு உயிராச்சு, அதான் கூட்டிட்டு வந்திருக்காங்க.
டேய், இங்க வாடா, வாடா இங்க, இங்க வாடா இங்க. நீ தானே போலீஸ் கூப்பிட்டாய்?
அப்பா, இன்னொரு தடவை என்ன பார்த்து இந்த மாதிரி கேட்டீங்க, உங்க காலடியிலே விழுந்து உயிரை விட்டுருவேன்.
அவங்க ஏதோ சொல்லிட்டா அதுக்காக நீங்க உயிர் விட்டுட்டுதான் நான் என்ன ஆகுறது?
விதவை ஆவறது. நல்லா தின்னுட்டு கொழுபொம்மை மாதிரி உட்காரேன்.
டேய் மகனே, மருமகனே,
அப்பா,
மாமா,
உங்க ரெண்டு பேர் உடம்பில் கொஞ்சமாவது சூடு சொரணை இருக்கா?
எனக்கு இருக்கு, அவளுக்கு இருக்கா பார்த்துட்டு வரேன்.
டேய், நாள் தவறாமல் நான் தலையில் தலையில் அடிச்சுக்கிறேன். உங்க ரெண்டு பேரை பத்தி ஒரு நல்ல வார்த்தையும் காதல் படுக்கிறான்னு கேட்கிறேன்.
என்ன நல்ல வார்த்தை வேணும் உங்களுக்கு?
ஏல, இந்த பொண்ணு எப்படா முழுகாம இருக்க போகுது?
ஐயோ, சுத்த கன்றாவி பண்ணீங்க. என்ன எங்க இஷ்டமா இல்ல உங்க இஷ்டமா? எல்லாம் ஈசன் செயல்.
டேய், இதில் விளையாட்டு வேண்டாம். எனக்கு எவ்வளவு சொத்து இருக்கு தெரியுமா உனக்கு? ஏய், உனக்கு குழந்தை பிறக்கல.
அண்ணன் குழந்தை பெத்துட்டு போகுது.
அவன் வாரசுக்கு வரப்படாது. உனக்கு குழந்தை பிறந்தா ஏன் சொத்து அந்த குழந்தைக்கு? அப்படி இல்ல கோவிலுக்கு எழுதி வச்சு போடுவேன். ஜாக்கிரதை.
என்ன விளங்குதா? சரிப்பா. அண்ணி, அண்ணி, என்ன பண்றீங்க?
படமாட்டிட்டு இருக்கேன்.
அம்மா, அண்ணன் எங்க?
வெளியே போயிருக்காரு. உங்களை விட்டுட்டு எப்படி பிரிஞ்சாரு?
ஆரம்பிச்சிட்டியா? அவன் வீட்டுக்கு என்னென்ன சாமான் வேணும்
சொல்லுங்க, லிஸ்ட் எழுதிக்கிறேன்.
பணம் ஏது?
திருடுன.
என்னப்பா திருடுன?
ஒண்ணும் இல்லைங்க.
சாமான் செட்டுலாம் வாங்க, பணம் கொண்டு வந்திருக்காங்க.
திருடியா?
இல்லத்தா, மாமி கழுத்துச்சேன்னு கொடுத்தாங்க.
உமா, என்ன உளற?
நான் ஒண்ணும் உளரல, அது வச்சுதானே நம்ம பணம் வாங்கிட்டு வந்தோம்.
கரெக்ட். நீ என்னமா என் சதி, உன்னைத்தான் ரகசிய இலாக்காவுக்கே அதிகாரியா பண்ணும்.
பாலு, என்ன இது முட்டாள்தனம்? உடனே போய் செயினை மீட்டு அம்மா கழுத்துல போடு.
அண்ணே
பேசாத. அங்கேருந்து ஒரு புது காசு கூட இங்க வரக்கூடாது.
அதுக்கு இல்ல
பாலு, நான் ஒன்னும் சோம்பேறி இல்லை, எனக்கு வாழ தெரியும்.
வேலை கிடைக்கிற வரை கிடைச்சாச்சா?
எனக்கு வேலை கிடைச்சாச்சு பாலு. ஆமா.
அண்ணா, என்ன வேலை? என்ன?
பாண்டியன் உடற்பயிற்சி நிலையத்துல தலைமை போதிப்பாளர் பதவி.
Very good, very good. ஏய் உமா, இங்க வா. இந்த வாசனை பூவை அண்ணி தலையில வை, ஊதுபத்தி ஏத்து, இந்த ஸ்வீட்டை கொடு, அண்ணியை சீக்கிரம் ரெடி பண்ணு. ஐயோ, என்ன முடிக்கிற? காரை கொண்டா.
ஏமா சிரிக்கிற? என்ன சொன்னா?
எனக்கு வெக்கமா இருக்கத்தான்.
என்கிட்ட சொல்லுமா.
என்ன எல்லாரும் சிரிச்சு? என்ன சொன்ன?
என்னது, முதல் இரவு அவங்களுக்குன்னு சொன்னா நம்ம ரெண்டு பேரையும் தனியா விட்டு போயிருக்காங்க. வெக்கமா? வா. அண்ணா அண்ணா, அக்கா சாந்தி அக்கா.
சாந்திக்கு என்ன சொல்லு பெருமாள்?
மயக்கமா விழுந்துட்டாங்க, பேச்சு மூச்சு இல்ல. மாமா டாக்டருக்கு போயிட்டாரு.
சாந்தி சாந்தி, டாக்டர் என்ன உடம்புக்கு சொல்லுங்க டாக்டர்.
பிளீஸ், இந்த அவசரம் ஆத்திரம் எல்லாம் தப்பு. ஆத்திரப்பட்டா வியாதி குணமாயிடுமா?
சார் சரி சாருங்க தான் சொல்லுங்க. பெரிய ஆஸ்பத்திரிக்காக கொண்டு போகலாம். இதய துடிப்பு நாடியெல்லாம் எப்படி இருக்கு? பேச்சு மூச்சே இல்லையே sir. Doctor sir please.
Mister Raja, I am very sorry. நீங்க இவ்வளவு பதட்டப்பட்டா நான் பேஷண்ட்டை பார்க்க தயாரா இல்லை. உங்க இஷ்டப்படி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புங்க.
என்னை மன்னிச்சிடுங்க சார், கோவப்படாதீங்க. உங்களுக்கு இதெல்லாம் பழக்கப்பட்ட விஷயம். ஆனா எனக்கு பாசம் கை காலெல்லாம் நடுக்குது சார். சொல்லுங்க டாக்டர்.
அப்படியா? இப்படி வாங்க.
என் மனசை விட்டு இன்னும் நீங்கள
கவலையா? ஐயோ, இந்த மாதிரி நேரத்துல நீங்க கவலையே படக்கூடாது. என்ன விஷயம் சொல்லுங்க, நான் தீர்த்து வைக்கிறேன்.
மகிழ்ச்சியா இருந்த ஒரு பெரிய குடும்பம் என்னால இப்படி ஆயிடுச்சு. சாகுற வரைக்கும் எனக்கு இது தீராத கவலை.
இதே கவலை தானா? எத்தனை நாளைக்கு தான் நீங்க இதையே நினைச்சு நினைச்சு அழுதுகிட்டு இருப்பீங்க?
உணர்வுள்ள ஒரு பெண்ணால எப்படி அழாம இருக்க முடியும்?
அண்ணே, நீங்க மட்டும் ஒரு உறுதி கொடுங்க. பிரிஞ்சு போன இந்த குடும்பத்தை நான் ஒண்ணு சேர்க்கிறேன்.
நிச்சயமாவா?
ஆமா அண்ணி, இதுக்கு ஒரு வழி இருக்கு. அந்த வழிதான் அப்பா மனசை மாத்தும். நீங்க உறுதி கொடுத்தா இந்த காரியத்தை நான் அழகா திட்டம் போட்டு வெற்றியா முடிக்கிறேன்.
அதுக்காக என் உயிரை கூட கொடுக்கிறேன். இது உறுதி, சத்தியம்.
அண்ணே, அப்புறம் நான் எது கேட்டாலும் மறுக்க கூடாது, மாறக்கூடாது.
கண்டிப்பா நான் மாற மாட்டேன்.
வெரி குட் மாமா, நீங்க தான் சாட்சி. ரைட்டோ, நான் வரேன். உமா, கல்கத்தா அண்ணில சாந்தி.
ஆமா.
அவங்க இப்ப மாங்காய் திங்கிறாங்க.
அப்படியா? அவங்க புண்ணியம் செஞ்சவங்க.
அவங்களா? அப்போ நம்மள நாமே திட்டிக்கிறதா? சொல்றத கேள. இதே சமயத்துல நீயும் தாயாக போறதா நான் ஒரு கதை கட்டி விட போறேன்.
என்ன?
ஏன் ஏன் ஷாக் அடிச்ச மாதிரி இருக்கிற கதை தானே சொல்றேன். இத சாக்கா வச்சு நான் உன்னை கல்கத்தாக்கு அனுப்பிச்சிட போறேன். அன்னைக்கு குழந்தை பிறந்த உடனே அது நம்ம குழந்தை அப்படின்னு சொல்லி இங்க எடுத்துட்டு வந்துட போறோம்.
என்ன பேசுறீங்க? நடக்கிற காரியமா இது?
புத்தி இருந்தா கண்டிப்பா நடக்கும். என்னதான் அப்பா கெட்டவரா இருந்தாலும் பேர குழந்தைனா எப்படி பேயா அலையறாரு பாத்தியா? குழந்தைய தூக்கி கையில கொடுத்துட்டா போதும், பாக்குறானே பாக்குறானே என்னடா உங்க அப்பா இருக்கிறானே, எங்க அப்பன் ஒரு முட்டா பையன் முட்டா பையன் இப்படி கொஞ்சுவாரு, பாசம் வளரும். அப்புறம் அண்ணா குடும்பம் ஒண்ணு சேரும்.
சரி, இதுக்காக நான் ஏன் ஊருக்கு போகணும்? இங்கே இருக்கேனே.
ஐயோ, இங்க இருந்தா மாங்காய் திம்ப. அப்புறம்
அப்புறம்
ஐயோ, இந்த பொம்மைய பாத்தியா? விளங்குதா?
ஆமாங்க.
தெரியுதுல்ல? வா, இப்ப போய் அப்பா சொல்லிடுவோம். முக்கியமான சமாச்சாரம், நீ ஊருக்கு போனதுக்கு அப்புறம் நான் இங்கிருந்து காகிதம் போடுவேன், நீ அதுக்கு அடிக்கடி பதில் போடணும். நாங்க குழந்தை அழகா வளருது, அடிக்கடி வயித்தை உதைக்குதுங்க.
என்னங்க, குழந்தை வதைக்குமா இல்ல மாமாவே வதப்பாரா?
ஐயோ ஆண்டவா, இவளுக்கு என்னைக்கு தான் அந்த அனுபவத்தை கொடுக்க போறியோ? உமா, நான் சொல்றத காமா கேள. வா வா, மெல்ல பார்த்து வாமா, காலை எடுத்து வை. வா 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 வா. அப்பா, அம்மா.
என்னடா டபுள் கூச்சல்?
இல்லப்பா, வந்து பாருங்களேன், உமா உமா வந்திருக்குது.
இங்கதானே இருக்கு, ஊர்ல இருந்து வரலையே.
இல்ல மாமா, ஒரு விஷயம் சொல்ல வெக்கமா இருக்கு.
அதை சொல்றதுக்காகத்தான் நாங்க ரெண்டு பேரும் மாடிப்படி எல்லாம் இறங்கி வரோம்.
பின்ன இறங்காம குதிச்சா வருவாங்க. யாரா அவன்? ஏய், என்னன்னு கேளண்டி.
என்னம்மா புதுசா கூச்சம்? சொல்லுமா.
ஆமா அத்தே, அவங்களுக்கு கூட தெரியும், கேட்டு பாருங்களேன்.
தம்பி என்னடா?
எனக்கும் வெக்கமா இருக்கு.
ஏமா முழுவாம இருக்கியா?
ஆ, இங்க வா. ஏம்மா அப்படியா?
ஐயோ ஓடாத ஓடாத.
ஏன்டா கத்துற?
அப்பா குச்சி குச்சி ஓடுறாப்பா.
குச்சி குச்சி ஓடுறாங்க. டேய், எனக்கு பேரன் வர போறான்டா, பேரன்.
ஆமா, நீங்க தான் மூச்சு விடாம கேட்டுட்டு இருந்தீங்களே பேர வேணும்னு, அதான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
ஏய், இப்ப தாண்டா நீ என் மகன்.
அப்பா
ஏய், ஜாக்கிரதா கவனிச்சுக்கோ, முதல் பிரசவம் தாய் வீட்டில் நடக்கணும்.
கல்கத்தா இல்லையா?
ஆமாண்டா, என்னதான் நம்ம கவனிச்சாலும் தாய் வீட்டில் கவனிக்கிற மாதிரி இருக்காது. அதிலும் அது இங்க இருந்தாச்சுன்னா உடம்பை அலட்டிக்கும். அதுக்காக சொல்றேன்.
Thank you daddy. Uma, பெட்டி படுக்க எல்லாத்தையும் கட்டி வை. கல்கத்தா.
அது தெரியுது, நீ போய் கட்டி வையண்டா. அதுக்கு தொல்லை இல்லை கொடுக்காத, ஜாக்கிரதை போடா.
தம்பி, குழந்தை பிறக்கிற நேரத்தை கரெக்டா பார்த்து வச்சுங்க.
உனக்கு மகன் பிறந்திருக்கான்பா.